அனைவருக்கும் வணக்கம். thamizhachi Anasuya, கற்பது தமிழிலிருந்து. இந்த பிரிவில் நாம் காண இருப்பது மொழிபெயர்ப்பு குறித்த மாதிரி வினாத்தாள்ப. குறிப்பாக வங்க மொழியிலிருந்து தமிழுக்கு எழுதியவர்கள் அடிப்படையில் இன்றைக்கு வினாத்தாள் காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வங்க மொழியிலிருந்து தமிழுக்கு என்று மொழிபெயர்த்தவர்கள் மிகவும் குறிப்பானவர் த. நா. குமாரசாமி. அவரை பற்றிய கருத்துக்கள் தான்ப்ப. த. நா. குமாரசாமி எவ்வகை மொழிபெயர்ப்பில் சிறந்தவராக விளங்கினார்? வங்க மொழியிலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்ப்பில் சிறந்தவராக விளங்கினார். அதாவது வங்க மொழியில் இருக்கின்ற இலக்கியங்களை எல்லாம் தமிழ் மொழிக்கு பெயர்த்தல், சரிங்களா? மிகுதியான அளவு வங்க மொழி இலக்கியங்களை தமிழில் மொழிபெயர்த்தவர் இவர். த. நா. குமாரசாமியின் முழு பெயர் என்ன? தண்டலம் நாராயண சாஸ்திரி குமாரசாமி. அவருடைய தந்தையார் பெயர் நாராயண சாஸ்திரி. இது அவரது ஊரின் பெயர் தண்டலம் என்பது. த. நா. குமாரசாமியின் காலம் டிசம்பர் 24, 1907 பிறந்தார். செப்டம்பர் 17, 1982 மறைந்தார். அது பார்த்தீங்கன்னா கடைசி காலகட்டத்தில் வந்து வீட்டு படியில இடறி விழுந்து காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு அதன் பிறகும் அதற்கு வந்து அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இருந்தாலும் சிரமத்துக்கு உள்ளானார். அதன் பிறகு அவர் மறைந்தார் என்று கூறப்படுகின்றது. த. நா. குமாரசாமியின் முதல் சிறுகதை எது? கன்னியாகுமரி. அது பார்த்தீங்கன்னா தினமணி இதழில் வெளிவந்தது. த. நா. குமாரசாமியின் பரிசு பெற்ற சிறுகதைகள் ராமராயன் கோவில், வைணிகர், ஸ்ரீசைலம், இந்த மாதிரியான கதைகள் நிறைய பரிசு பெற்றிருக்கின்றன. விகடனில் பரிசு பெற்ற கதைகள் இந்த மூன்றும், சரிங்களா? குமாரசாமி எழுதிய சிறுகதை தொகுப்புகள் மொத்தம் 5. கன்னியாகுமரி 15 கதைகள், சந்திரகிரகணம் 21 கதைகள். அதாவது தொகுப்பு தானே, இது பேர் இருக்கும், ஆனா அதுக்குள்ள 15 கதைகள் இருக்கும். நீலாம்பரி 11 கதைகள், இக்கரையும் அக்கறையும் 12 கதைகள், புத்தக வடிவில் வெளிவராத கதைகள் 100க்கும் மேல் இருக்கின்றன, சரிங்களா? இவர் எழுதிய புதினங்கள் 6. விடுதலை 1940 எழுதினார். குறுக்குச்சுவர் 1956, ஒட்டுச்செடி 1955, வீட்டுப்புறா 1961, அன்பின் எல்லை 1958, காணல் நீர் 1970 எழுதிய புதினங்கள். புதினம் அப்படின்னா நாவல்னு சொல்லுவாங்கப்பா, சரிங்களா? த. நா. குமாரசாமியை வங்க மொழியை கற்குமாறு தூண்டியது எது? தாகூரின் கீதாஞ்சலி. அதாவது அவர் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த காலகட்டம். அப்பொழுது அவர் எதேச்சையாக தாகூரினுடைய ஒரு கவிதையை படிக்கின்றார். படித்த உடனே அவருக்கு ரொம்ப பிடித்து போயிருது.
இதை எப்படியாவது நம்ம மொழிபெயர்க்கணும். அப்போதே அந்த வங்க மொழியில் இருக்கின்ற பாடல்கள், குறிப்பாக தாகூரினுடைய கவிதையெல்லாம் படிக்க நினைத்தார் அவர். அதன் காரணமாகவே அவர் வங்க மொழியினை கற்றுக்கொள்ள தொடங்கினார். அதற்கு காரணமாக இருந்தது தாகூருடைய கவிதை. வங்கமொழி ஆளுமைகள் த. நா. குமாரசாமி யார் யாரை சந்தித்திருக்கின்றார்? ரவீந்திரநாத் தாகூர் மற்றும் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. த. நா. குமாரசாமி தம் வாழ்நாளில் எத்தனை ஆண்டுகள் மொழிபெயர்ப்பு பணியில் ஈடுபட்டார்? 50 ஆண்டுகள், அதாவது 1930 முதல் 1980 வரை. இவரது இலக்கிய பணி குறித்து இவர் மொழிபெயர்த்த நூல்கள் 62, இவரது சொந்த படைப்புகள் 14. இவர் மொழிபெயர்த்த வங்க இலக்கிய மொழிபெயர்ப்புகள் எவை? பங்கிம் சந்திரர் எழுதிய ஆனந்த மாதி, ஆனந்தமடம் என்னும் பெயரில், சரத்சந்திரர் எழுதிய பைரவி, சௌதாமினி மற்றும் மருமகள் ஆகியவற்றை தமிழில் மொழிபெயர்த்திருக்கின்றார். தாராசங்கர் எழுதிய அக்கினி, கமலினி, கவி ஆகியவற்றையும் அதே சமயம் ஆரோக்கிய நிகேதனம் என்பதனையும் தமிழில் மொழிபெயர்த்திருக்கின்றார். சரோஜகுமார் ராய் சௌத்ரி அவர்கள் எழுதிய விளக்கும் வீட்டிலும் மற்றும் மயூராட்சி அதனையும் தமிழில் மொழிபெயர்த்திருக்கின்றார். எல்லாமே இத்தனை ஆசிரியர்கள்ப்பா, அவர்களுடைய ஒவ்வொரு படைப்புகளையும் இவர் தமிழில் ஆக்கியிருக்கின்றார். மாணிக் பானர்ஜி பொம்மலாட்டம், சந்தோஷ்குமார் சந்து வீடு, ராகால்தாஸ் பானர்ஜி மயூகன் மற்றும் துருவா, சரந்தாஸ் கோஷ் சித்திரா, பாலாஜி சந்திர முகோபாத்தியாய கொஞ்ச நேரம், ஹரிசாதன் முகோபாத்தியாய ரங்கமஹால், பிரபோத்குமார் சான்யால் யாத்ரிகன். ஆக இந்த ஆளுமைகளுடைய, அதாவது வங்க இலக்கியத்தில் இருக்கின்ற அந்த கதைகளையும் அவர் இலக்கியங்களையும் தமிழில் மொழிபெயர்த்தார். த. நா. குமாரசாமி மொழிபெயர்த்த வங்க குறுநாவல்கள் மற்றும் அந்த தொகுதியின் பெயர் என்ன? 3 வங்க குறுநாவல்களை அவர் மொழிபெயர்த்திருக்கின்றார். அதன் பெயர் காகிதப் பட்டு. அவர் மொழிபெயர்த்த கதைகள் மற்றும் கட்டுரைகள் முதலானவை. பல வங்க ஆசிரியர்களின் சிறுகதைகளின் தொகுதி, அதன் பெயர் பார்த்தோம்னா மால்கோஷ். இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, அது மாதிரிதான். நேதாஜியினுடைய கட்டுரைகளை இளைஞன் கனவு மற்றும் புதுவழி என்று பெயர்த்திருக்கின்றார். மகாத்மா காந்தி கட்டுரைகள் பாபுஜியின் நினைவு கோவை, காந்தி நூல் திரட்டு. டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய வாழ்க்கை இந்து மத நோக்கு, இதனையும் அவர் தமிழில் மொழிபெயர்த்தார். ஆனந்த குமாரசாமி எழுதிய கோதம புத்தர், இதனை தமிழில் மொழிபெயர்த்தார். நான்குங்போ சீன மொழி ஆசிரியர் எழுதியது கிழக்கோடும் நதி. அடுத்து செக்கோஸ்லோவேக்கியா மொழியில் இருக்கின்ற ஒரு கதை துர்லக் கதை, அதனையும் தமிழில் மொழிபெயர்த்திருக்கின்றார். பர்மிய கதை காதலர் என்று மொழிபெயர்த்திருக்கின்றார். KS Venkataramani ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட அந்த கதையினை ஜடாதரன் கதைகள் என்று தமிழில் மொழிபெயர்த்தார். ரவீந்திரநாத் தாகூரின் முதல் நாவல் எது? அதனை எப்போது த. நா. குமாரசாமி மொழிபெயர்த்தார்?
ரவீந்திரநாத் தாகூர் முதல் நாவல் கோரா. அதனை இவர் 1956 மொழிபெயர்த்தார். இவர் மொழிபெயர்த்த தாகூரின் புதினங்கள் யாவை? மொத்தம் 11. புயல், சதுரங்கம், ராஜகுமாரி, விபா, ராஜரிஷி, பூந்தோட்டம், இரு சகோதரிகள், லாவண்யா, சிதைந்த கூடு, மூவர், வினோதினி. தாகூரின் எந்த சிறுகதைகளை த. நா. குமாரசாமி மொழிபெயர்த்தார்? முதல்ல மொழிபெயர்த்து பார்த்தோமானால் புதினங்கள், அதாவது நாவல்கள். இப்பொழுது சிறுகதைகள். காரும் கதிரும், கல்லின் வேட்டை, மானபங்கம், போஸ்ட் மாஸ்டர், பத்தினி பெண், நெற்றிப்பொட்டு, வெற்றி மற்றும் அரசியல் கைதி முதலிய வங்க சிறுகதை எல்லாம் குமாரசாமி அவர்கள் மொழிபெயர்த்தார். அவர் மொழிபெயர்த்த தாகூரின் நாடகங்கள் என்ன? மகுடம், நகைச்சுவை, நாடகங்கள், புரட்சி ஆகிய மூன்றினையும் அவர் மொழிபெயர்த்தார். அவர் எழுதிய பயண கட்டுரைகளின் தலைப்பு ஜாவா யாத்திரை மற்றும் ஜப்பான் பயணம். அதாவது தாகூர் எழுதியது. இதனையும் த. நா. குமாரசாமி அவர்கள் மொழிபெயர்த்தார். அப்ப புதினம் பார்த்தோம், சிறுகதை பார்த்தோம், நாடகம் பார்த்தோம், அடுத்ததாக பயண கட்டுரையும் நாம பார்த்தோம். அதற்கு அடுத்ததாக தாகூர் எழுதிய கவிதைகள் எத்தனை? அக்கவிதை தொகுதிகளின் பெயர் என்ன? தாகூர் எழுதிய கவிதைகள் 101. அந்த தொகுப்புகளின் பெயர் ரவீந்திரர் கவிதை திரட்டு. தாகூர் எழுதிய கட்டுரை தொகுதிகள் எத்தனை? அதனை தொகுதிகளாக தெரிவு செய்தவர் யார்? அந்த கட்டுரை தொகுதிகள் 2. அதனை தெரிவு செய்தவர் இந்திரா பார்த்தசாரதி. சரி, இந்த தாகூருடைய முதல் கட்டுரை தொகுதியில் உள்ள கட்டுரைகள் எத்தனை? முதல் தொகுதியில் 9. அவையாவன: மகாத்மா காந்தி, பாரத நாட்டின் சரித்திர போக்கு, விஞ்ஞானமும் மெய்ஞானமும், நாகரிகத்தின் விளைவு, இணைந்த கல்வி முறை, உண்மை அழைக்கிறது, சர்வகலாசாலை எப்படி இருக்க வேண்டும், பெண், ரவீந்திரரின் அரசியல் கருத்து. ஆக பார்த்தோம்னா முதல்ல புதினம் பார்த்தோம், சிறுகதை பார்த்தோம், கவிதை பார்த்தோம், பயணக்கட்டுரை பார்த்தோம், இப்ப சாதாரண கட்டுரைகள் என்பதையும் பார்த்தோம். அதில் முதல் தொகுதி நாம் பார்த்தோம். அடுத்ததாக இரண்டாம் தொகுதி. அவை என்னென்ன? என்னை பற்றி, பல்வகை கடிதங்கள், ஜப்பான் பயணம், இலக்கியம், இலக்கியத்தின் உருவம், பண்டைய இலக்கியம், தற்கால இலக்கியம், ஐம்பெரும் பூதம். சரிங்களா? அடுத்ததாக தாகூரின் கட்டுரை தொகுதி இரண்டையும் ஒரே நூலாக வெளியிட்டது யார், எப்போது? சாகித்ய அகாதமி இந்த இரண்டு தொகுதிகளையும் ஒரே நூலாக வெளியிட்டது 1992. சரிங்களா? ஏன்னா அந்த கட்டுரை தொகுதி 1, 2 அதனை தெரிவு செய்தவர் இந்திரா பார்த்தசாரதி நம்ம பார்த்தோம். அந்த இரண்டையும் ஒரு நூலாக ஆக்கி இது வெளியிட்டது.
இந்த இரண்டு கட்டுரை தொகுதிகளையும் மொழிபெயர்த்தவர்கள் யார் அப்படின்னாக்கும் த. நா. குமாரசாமி மற்றும் தானா சேனாபதி. ஆமா, யாருமா அவர்? தானா சேனாபதி. இவருடைய உடன் பிறந்த சகோதரர் தான் இவர். சரிங்களா? எனவே இவருடைய மொழிபெயர்ப்பு பணியிலும் இவரும் உடன் இருந்து பணியாற்றி இருக்கின்றார். சரிங்களா? சாகித்ய அகாதமி வெளியிட்ட ரவீந்திரநாத் தாகூரின் கதை திரட்டுகள் குறித்து, ரவீந்திரர் கதை திரட்டு 2 தொகுதிகள். முதல் இதுல 20 கதைகள் 1967 சாகித்ய அகாதமி வெளியிட்டது. இரண்டாம் தொகுதியில் 15 கதைகள் 1968 சாகித்ய அகாதமி வெளியிட்டது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தாகூருடையது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாதமி தான் வெளியிட்டிருக்காங்கப்பா. அதனால தேர்வுல வினா கேட்டால் நல்லா தைரியமா எழுதுங்க, சாகித்ய அகாதமியினுடைய வெளியீடு. த. நா. குமாரசாமியின் மொழிபெயர்ப்பு பணி குறித்து கிடைத்த விருது யாது? நேதாஜி புரஸ்கார் விருது, அதாவது நேதாஜி இலக்கிய விருது. அவருடைய மொழிபெயர்ப்பு பணி என்ன? வங்க மொழி இலக்கியங்களை தமிழில் மொழிபெயர்த்தல் அப்படிங்கிற அந்த ஒரு மொழிபெயர்ப்புக்காக இவருக்கு நேதாஜி புரஸ்கார் விருது கிடைத்தது. இவர் பிற துறைகளில் ஆற்றிய செயல்கள் என்னென்ன? ஏ.கே. செட்டியார் அவர்கள் தயாரித்த மகாத்மா காந்தி திரைப்படத்தினுடைய வசனத்தை தமிழில் ஆக்கினார். வங்க நடிகர் நடிகையரை கொண்டு தமிழில் டப்பிங் செய்யும் முறையில் அவர் ஈடுபட்டார் 1950-51. வங்க படங்களின் வசனங்களின் ஒளி நாடாக்களை கேட்டு தமிழாக்கம் செய்து முயற்சி செய்தார். அதே சமயம் முக்கியமானது என்னென்ன அவர் கற்றுக்கொள்கின்றார் என்ன அப்படின்னா நாதஸ்வரம் மற்றும் கோட்டுவாத்தியத்தை கற்றுக்கொள்கின்றார். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மொழிபெயர்ப்பாளர் ஒருவர் வந்து இந்த மாதிரி இசையினை கற்றுக்கொள்ளுதல் என்பது இவர் ஒருவராகத்தான் இருக்க முடியும் என்று இந்த இலக்கிய உலகம் கூறுகின்றது. அதே சமயம் தமது சொந்த நிலத்திலிருந்து ஒரு ஏக்கரை ஜாதி கலவரத்தால் வீடுகளை இழந்த ஆதி திராவிட மக்களுக்கு இலவசமாக வழங்கினார். மேலும் காந்திஜியின் கொள்கைகளை விளக்கி அகிம்சை முறையில் தங்கள் உரிமைகளை நிலைநாட்ட இவர் தூண்டினார். சரிங்களா? அடுத்து வங்கமொழி மக்கள் தானா குமாரசாமியை எவ்வாறு அழைத்தனர்? காந்தி ஐயர். த. நா. குமாரசாமி அவர்களுடைய பல்வேறு பரிமாணங்கள் என்னென்ன? இலக்கியவாதியாக, ஒரு பத்திரிகையாளராக, நாட்டுப்பற்று மிக்கவராக, தாழ்த்தப்பட்ட மக்களின் மீது அன்பு உடையவராக, கருத்து சுதந்திரம் மற்றும் சுயமரியாதைக்கு முக்கியத்துவம் கொடுப்பவராக, எழுத்துலகில் பிறரை ஊக்குவிப்பவராக, ஒரு சிறந்த மனிதநேயம் மிக்கவராக எல்லாம் இவர் தம்மை பரிணமித்து கொண்டார். சரிங்களாப்பா? ஆக இதுவரைக்கும் பார்த்தோம்னா மொழிபெயர்ப்பினுடைய மாதிரி வினாத்தாள் என்கின்ற அடிப்படையில் வங்க மொழியிலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்த அறிஞர் த. நா. குமாரசாமி அவர்களை பற்றிய கருத்துக்களை எல்லாம் நாம் பார்த்தோம். சரிங்களா? இதே மாதிரி தொடர்போடு இருக்கின்ற இந்த வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். ஏன்னா நம்ம இதில் மொழிபெயர்ப்பு translations அட் karpathu thamizh போட்டிங்கனாலே உங்களுக்கு வீடியோஸ் கிடைக்கும். சரிங்களா? அதனுடைய வீடியோக்கள் லிங்கை துணை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் கொடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.